ஏழு மாதம் பரிபூரணம், எட்டு ஒரு புதிய தொடக்கம் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் இந்த மாதம் நமக்கு ஒரு புதிய ஆரம்பமா இருக்க போகிறது. புதிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். இந்த மாதம் நமக்கு ஆவியானவர் ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? யாத்ராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் அதனுடைய பத்தாம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது மற்றவங்க கண்களுக்கு கர்த்தர் என் கூட இருக்கிறார், அதை மற்றவங்க எப்படி பார்க்கணும் தெரியுமா? ஆச்சரியமா பார்க்கணும், பிரமிக்கத்தக்க பார்க்கணும், பயப்படத்தக்கதாக பார்க்கணும், இது எப்படி சாத்தியம் என்று பார்க்கணும். அப்படி கர்த்தர் இந்த மாதம் நம்ம கூட இருக்கிறத மற்ற எல்லா கண்களும் காணப்போகிறது. உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். மோசேக்கு ஆண்டவர் கொடுத்த விலையேறப்பெற்ற வாக்குத்தத்தமாய் இருந்தாலும் இந்த மாதம் கர்த்தர் சொல்றாரு, உன் கூட நான் இருக்கிறத, உன் கூட இருக்கிறவங்க, உங்களை சுத்தி வாழ்றவங்க, நீங்க யாரெல்லாம் பார்க்குறீங்களோ இந்த மாதம் ஆண்டவர் சொல்லுகிறார். அது வியாபாரத்துல, வேலையில, ஊழியத்துல, பிரயாணங்களில தேவ ஆவியானவர் உங்க கூட இருக்கிறத, கர்த்தர் உங்க கூட இருக்கிறத, இயேசு உங்க கூட இருக்கிறத எல்லா கண்களும் காணப்போகிறது. அது மற்றவர்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், பயங்கரமா இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறார்.